வேதங்களில் மொழி பேதம், ஜாதி பேதம் குறிப்பிடப்படவில்லை. இடையில் வந்த பிரிவினைவாதிகளால் தான் இந்த வேதங்கள் ஊக்குவிக்கப்பட்டன. பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் H. ராஜா தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை அருகே கருவாழக்காரை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா சதாசிவ பீடத்தின் பீடாதிபதி சுவாமிநாத சிவாச்சாரியாரின் மணிவிழாவின் நான்காவது அமர்வு நடைபெற்றது. இதில் செங்கோல் ஆதீனம், வேளாக்குறிச்சி ஆதீனம், கௌமார மடம் உள்ளிட்ட பல்வேறு ஆதீனங்களின் ஆதீனகர்த்தார்கள் கலந்து கொண்டு அருளாசி வழங்கி பேசினர். சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் H. ராஜா கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் கூறுகையில், வேதத்தில் மொழி பேதம், ஜாதி பேதம் ஆகியன சொல்லப்படவில்லை. இடையில் வந்த பிரிவினைவாதிகளால் தான் இந்த பேதங்கள் ஊக்குவிக்கப்படுகின்றன என்றார்.
துவைத்தம்னு சொன்னா இரண்டற்றது. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இருவேறு விஷயங்கள் அல்ல, ரெண்டும் ஒன்று. அதுக்கு மேல அதற்கு பிறகு அது துவைத்தம், விசிஷ்டா துவைத்தம் அப்படியெல்லாம் பேசியவர்கள் நம்பியவர்கள் உண்டு. ஆனால் சனாதன ஹிந்து தர்மத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர், அவருக்கு இன்னொரு பேர் உண்டு, ஷண்மத ஸ்தாபகர்னு பேர்.